வணக்கம் மக்களே, உங்களுக்கு சுகர் பிரச்சனையா அப்படின்னா நீரிழிவு நோயாளிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கீரைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. வாரத்தில் ஏழு நாள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு கைப்பிடி அளவு இந்த கீரைகளை வந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் ஒரு ஒரு கீரைகள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைஞ்சிரும். ஸோ இப்போது நீரிழிவு கட்டுப்படுத்துறதுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது நம்முடைய உணவு கட்டுப்பாடு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் தான். இப்போ ஆங்கில மருத்துவம் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான மருத்துவ ஆராய்ச்சிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு புரதமும் நார் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தான் அதிகம் எடுத்துக்கணும். அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய, குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அந்த உணவுகளை கார்போஹைட்ரேட் வந்து இருக்கக்கூடாது. அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள்லேயே அதிக அளவிலான நார் சத்துக்கள் இதெல்லாமே எதில் இருக்குன்னா கீரை வகைகள் இருக்குது. அப்போ நம்ம தினமும் ஒரு கீரை அப்படின்ற விதத்தில் ஏழு நாட்கள் ஏழு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது மூலமாக அந்த சுகர் ப்ராப்ளத்தை வந்து நம்ம விடுபடலாம் அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஏழு நாள் ஏழு வகை கீரைகளில் முதல் நாள் வந்து முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முதல் நாள் நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய கீரையாக இருக்கக்கூடிய அந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் மிக அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய குவர்சடின் அப்படின்ற பண்பு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளுக்கோஸை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக இருக்குது. அதோட முருங்கைக்கீரையில் குளோரோஜெனிக் அமிலம் அதிகமாக இருக்குங்க மக்களே. ஸோ இது வந்து இன்சுலினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் பொரியலாகவும் எடுத்துக்கலாம், அதே போல் துவையலாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா முருங்கைக்கீரையை குழம்புகளில் சேர்த்தும் எடுத்துக்கலாம், சாம்பாரில் சேர்த்து சாப்பிடலாம். இல்லைன்னா நீங்கள் முருங்கைக்கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கலந்து வந்து எடுத்துக்கொள்ளலாம், பொடியாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வகைகளில் நீங்கள் தொடர்ந்து முருங்கைக்கீரை உணவுகளை சேர்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தும். அகத்திக்கீரை நீங்கள் இரண்டாவது நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிளட்ல சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இரண்டாவது நாள் அகத்திக்கீரை சாப்பிடும்போது அது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பித்த அளவை சமன்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஜீரண மண்டலத்தை பலப்படுத்தி உணவுகள் எளிதில் செரிமானமாகுவதற்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ வாரத்திற்கு ஒரு முறையாவது அகத்திக்கீரையை வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் உஷ்ணம் நமக்கு வந்து குறைந்து நீரிழிவால் ஏற்படக்கூடிய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கண் சூடு ஆகியவை குறைந்து கண்கள் குளிர்ச்சி பெறும். எதுக்காக இப்போ கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, சுகர் ப்ராப்ளம் இருக்கும்பொழுது கன்ஃபார்ம் அவங்களுக்கு பார்வை குறைபாடு பிரச்சனையுமே ஏற்படும். ஸோ ஒரு சில பேருக்கு அது வந்து அதீத லெவலில் வந்து இருக்கும். அப்போது அவங்கெல்லாம் வந்து அகத்திக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கண்கள் தொடர்பான, எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இது எல்லாமே அகத்திக்கீரையில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்து அதன் மூலமாக நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் அகத்திக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்வதை கட்டாயமாக்கிக்கங்க. ஸோ நீங்கள் ரெண்டாவது நாளே முருங்கைக்கீரையை சாப்பிட்டு அடுத்த நாளே அகத்திக்கீரையை சாப்பிடும் போது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். மூணாவது நாள் கரிசலாங்கண்ணி கீரையை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கரிசலாங்கண்ணி கீரையை மூணாவது நாள் உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது பொதுவாக நம்ம கரிசலாங்கண்ணி கீரையை அதிகமாக உணவுகளை சேர்த்து கொள்வது கிடையாது. ஆனால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு வந்து தெரியுது கிடையாது. தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. கரிசலாங்கண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரிசலாங்கண்ணிக்கு கரிசாலை, பிருங்கராஜு, தேகரோஜம் அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கரிசலாங்கண்ணியில் பல வகைகளும் இருக்குது. வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சிவப்பு மற்றும் நீல கரிசலாங்கண்ணின்னு இருக்குது. ஆனால் பொதுவாக நமக்கு அதிகமாக கிடைக்கிறது வெள்ளை கரிசலாங்கண்ணியும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் தான். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க கரிசலாங்கண்ணி கீரையை கடையலாகவோ பொரியலாகவோ துவையலாகவோ வாரத்திற்கு ஒரு நாள் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. இந்த கரிசலாங்கண்ணி கீரை உடலை குளிர்ச்சியாக்கி நீரிழிவால் ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கண் எரிச்சல், கண்கள் சார்ந்த பிரச்சனைகளையுமே நமக்கு நீக்கிவிடும். அதே போல நீரிழிவு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா அடிக்கடி அந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய பிரச்சனை தான். அடிக்கடி அந்த சிறுநீர் வெளியேற்றுவது, நீர்க்கடுப்பு நமக்கு வந்து ஏற்படுவது, இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணும் இந்த கரிசலாங்கண்ணினா ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்திடும். நான்காவது நாள் வந்து பருப்பு கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த பருப்பு கீரை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இது அவங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தும். ஸோ வாரத்தில் நான்காவது நாள் பருப்பு கீரையை சேர்த்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கும். ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் பருப்பு கீரையில் இருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாதுக்கள், நார் சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. பருப்பு கீரை அடிக்கடி உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது உடல் உஷ்ணம் குறைந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய சருமம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். அதோடு எலும்புகள் வந்து வலுவடையும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த ப்ராப்ளமும் இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல்லாம் ஏற்படும், தடுக்கப்படும். ஸோ இந்த பருப்பு கீரையை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நீரிழிவால் உங்களுக்கு அந்த நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் வந்து உங்களுக்கு குறைக்கப்பட்டு உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஐந்தாவது நீங்கள் வந்து கண்டங்கத்திரி கீரையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்தப்படும். பொதுவாக சளி தொல்லை வந்து அதிகமாக இருக்கிறதுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய கீரை தான் இந்த கண்டங்கத்திரி கீரை. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை இது வலுப்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திடும். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட தீவிர நோய்களினுடைய அபாயத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து எந்த கீரைக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கண்டங்கத்திரி கீரைக்கு இருக்குது. ஸோ இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது அப்படின்றதால இது உங்களை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிரும். வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ஆனால் இங்கே நீங்கள் ஐந்தாவது நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நீரிழிவு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஆறாவது நாள் வந்து வெந்தயக்கீரை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வெந்தயக்கீரை ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டது. ஸோ இதில் வந்து இரும்பு சத்து மிக அதிகம். இதனால் ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா பிரச்சனையை வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நம்மளால் வலுவாக வைத்துக் கொள்ள முடியும். வெந்தயம் எப்படி உங்களுடைய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதே போல் வெந்தய கீரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய பிளட்டில் சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோலாக வைத்துக்கொள்ளும். மேலும் வெந்தய கீரை வந்து பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை வந்து உங்களுக்கு சமன் செய்யும். கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பாத எரிச்சல் இது எல்லாத்தையுமே சரி செய்வதில் வெந்தயக்கீரைக்கு நிகர் வேற எந்த கீரையுமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து சுகர் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுவதும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ப்ராப்ளம் வந்தால் நமக்கு என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படுமோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய கீரையாக தான் இந்த வெந்தயக்கீரை இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ச வெந்தயக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது இந்த சனிக்கிழமையில் பொதுவாக எல்லோருக்கும் வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதால அன்றைக்கு அதோட நீங்கள் வெள்ளைக்கீரை வந்து அந்த வெந்தயக்கீரையை வந்து சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு இன்னும் நல்லது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் வந்து பிரண்டை துவையல் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ கீரை அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டையை சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பீரை பிரண்டை கீரையுமே கீரை வகையை சார்ந்தது தான். பிரண்டை வந்து எல்லோரும் கட்டாயம் உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். ஆனால் நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து தவிர்க்கவே கூடாது. அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போது கிடைத்தாலும் வாங்கி உங்களுடைய உணவுகளை நீங்கள் பயன்படுத்தலாம். நாள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏழாவது நாள் வந்து நீங்கள் அந்த பிரண்டை கீரையை வந்து துவையலாக அரைத்து சாப்பிடணும். அது வந்து வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டு ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நம்முடைய உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றத்துக்கு தூண்டுவதற்கு ஹெல்ப் பண்ணும். இப்படி ஏழு நாட்கள் ஏழு கீரையை வந்து நீங்கள் சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா மிக கூடிய விரைவிலேயே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அது சரியான அளவுக்கு கட்டுக்குள்ளே வருவதை உங்களால் மிக எளிதாக உணர முடியும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு நாள் கீரைகளை சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் கண்ட்ரோல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். தென் வந்து செகண்ட் டே வந்து ஒரு கீரை கீரையை சாப்பிடும் போது அந்த கீரை வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செக் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த கீரைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த லோ கிளைசமிக் இண்டெக்ஸில் மெக்னீசியம், இரும்பு சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் பி டுவெல், நார் சத்து, புரதச்சத்தெல்லாம் இருக்கிறதால தான் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது விரைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.